திருவேங்கடம் என்ற நபரை என்கவுண்டர் பண்ணியிருக்கும்போது அப்போது அண்ணன் திருமாவளவன் வந்து மறுபடியும் முதல்வரை சந்தித்து இவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கணும். armstrong கொலையிலேருந்து நீங்கள் இன்ன வரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிர்ச்சிகரமான விஷயங்கள் தான் நடந்துட்டு வருது. நானும் காவல்துறை சொல்கிற கதை, திரைக்கதை வசனத்தை நீங்கள் நம்பினீங்கன்னா என்கிட்ட கேள்வி எழுப்பக்கூடாது. இப்போ திருவேங்கடத்தை கொலை பண்ணதால போலீஸுக்கு என்ன நன்மை இருக்குன்னு, மணல்மேடு சங்கரை கொல்றதுன்னா போலீஸுக்கு என்ன இருக்குது? போலீஸுக்கு பின்னாடி ஒரு ஆளுமை இருக்குது. அந்த ஆளுமை சொல்வதை போலீஸ் கேட்குது. சட்டத்தை காவல்துறை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு இது ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்கின்ற அடிப்படையில் நீதிபதிகள் விசாரணை நடத்தினாங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து கொலை குற்றவாளி குற்றத்துக்கு ஆளாவாங்க அந்த காவல்துறையெல்லாம். அதை மீறி அவனை லைடிங் டைம் போடல, அவனை ஒன்றுக்கு இருக்க விட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக போட்ட திட்டமிடல் தான். அந்த திருவெங்கடத்தோடு முடியல கதை, திருவெங்கடத்துக்கு மேலே கதை போகுது. அது முக்கியமான ஆளுமைகள் இருக்கலாம், அரசியல்வாதிகள் இருக்கலாம், ஏன் அமைச்சர், எம்எல்ஏ, எம்பிக்கள் கூட இந்த வழக்கை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக தமிழக அரசு போட்ட ஒரு படுகொலை தான் திருவேங்கடம் என்கவுண்டர் என்ற படுகொலை.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்க.
சார், நேற்று armstrong அவர்களுடைய முக்கிய குற்றவாளி, கொலை குற்றத்தின் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்படுறார். இந்த கேஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை, இவர்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லா பெரிய கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாருமே கிளப்பினது. இந்த சமயத்தில் முக்கிய குற்றவாளியாக, அதுவும் ஏ ஒன் ஸ்டேஜில் இருக்க திருவேங்கடத்தோட என்கவுண்டருக்கு பின்னணியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நம்ம வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஃபஸ்ட்டு இந்த கொலை நடந்த உடனே சரண்டரான குற்றவாளிகள் யாரும் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, காவல்துறை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், இது சம்மந்தமாக தான் நான் முதல்வரை சந்தித்து நான் வந்து நேர்லேயும் சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கார். அப்போ உண்மையான குற்றவாளி இல்லைன்னும் போது இப்போ நேற்று என்கவுண்டர் பண்ணாங்க திருவேங்கடம் என்ற நபரை என்கவுண்டர் பண்ணியிருக்கும்போது அப்போது அண்ணன் திருமாவளவன் வந்து மறுபடியும் முதல்வரை சந்தித்து இவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இப்போ உதா உதாரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு வன்னியரசு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காப்புல. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த என்கவுண்டர் திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணதை வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பாஜக அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்படி என்றால் இந்த என்கவுண்டர் ஒரு கொடுமையான ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமையை கொன்ன ஒரு குற்றவாளிக்கு ஆதரவாக தானே இவங்க எல்லாமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவருடைய அறிக்கையினுடைய சாராம்சம் இருக்குது இல்லைங்களா? ஆனால் அவருடைய தலைவரே சொல்கிறாரு இவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே நேரத்தில் வன்னியரசனுடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த என்கவுண்டரை பற்றி நம்ம கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இதிலே இவங்களுடைய முரண் பாருங்கள், எவ்வளோ முரணாக இருக்குது. அரசியல் செய்யலாம், ஆனால் கொலையை வச்சு அரசியல் பண்ணுவது என்பது ஒரு கொடுமையானது, வேறு எதுவுமே இருக்காது, கொடூரமானது அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். armstrong கொலையிலேருந்து நீங்கள் இன்ன வரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிர்ச்சிகரமான விஷயங்கள் தான் நடந்துட்டு வருது. நானும் பல இது போன்ற கொலை, இது போன்ற வழக்குகள் பல இதை நான் வந்து எதிர்கொண்டு இருக்கின்ற அடிப்படையில் பார்க்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு கொலை நடந்ததுன்னு சொன்னால், சாதாரணமான நபர் கொலைப்பட்டாவே குற்றவாளிகள் யாருன்றது அந்த கொலை உண்டவருடைய தரப்பில் வந்து புகார் சொல்லுவாங்க, இன்னின்னார் தான் கொலை குற்றவாளின்னு. அதுக்கப்புறம் காவல்துறை போய் அவங்க வீடுகளில் போய் குற்றவாளியை பிடிக்க போவாங்க. அதன் பிறகு அந்த குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆவாங்க. அதுவும் எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ சென்னையில் இருந்தால் வேறு எங்கேனா போய் சரண்டர் ஆவாங்க, சென்னையிலே சரண்டர் ஆக மாட்டாங்க.
திருவள்ளூரில் போய் சரண்டர் ஆவாங்க சார்.
இல்லைன்னா திருச்சியில் கூட சரண்டர் ஆவாங்க, வெவ்வேறு மாவட்டங்களில் போய் சரண்டர் ஆவாங்க. இதுதான் வந்து ஒரு ரொட்டீனாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படி தான் நீதிமன்றத்தில் தான் சரண்டர், ஒரு சதவீதம் போலீஸ்லேயே சரண்டர் ஆவாங்க. அந்த போலீஸ்லேயே சரண்டர் ஆகக்கூடிய ஒரு சதவீதத்தை யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிச்சயமாக அந்த கொலை குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, முக்கியமான நபர்களாக இருப்பாங்க. அவங்க போய் தான் பேசி சரண்டர் பண்ணுவாங்க. நீதிமன்றத்தில் சரண்டரானால் குற்றவாளிகள் தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது தான் போகிறாங்க. அந்த பாதுகாப்பு மீறி காவல்துறையிலே சரண்டர் ஆகிறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ அந்த விசாரணை அதிகாரி இருக்காங்களே, ஐஓன்றாங்களே, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அவர்கிட்டே பரிச்சயமான நபர்கள் போய் சரண்டர் பண்ணுவாங்க குற்றவாளிகளை. இதுதான் மரபானு. ஆனால் armstrong என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு நபராக இருக்கார் என்பது, அவரை கொன்ன நபர்கள் வித்தின் ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் போய் போலீஸில் போய் சரண் ஆகுதுன்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ அவங்க போய் சரண்டர் ஆகிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு ஆளுமை அவங்கள போய் சரண்டர் பண்ணியிருக்கோம், மிக முக்கியமான
ஓகே. ஸோ சரண்டருக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஆளுமை இருக்கும். அந்த க்ளோஸ் இல்லைன்னா
ஆளுமை இருக்கும். அப்போ அந்த ஆளுமைகள் யார் என்ற கேள்வி பொதுத்தளத்தில் வரும்பொழுது காவல்துறை என்ன பண்ணுறது, அவசர அவசரமாக கமிஷனரை வந்து இல்லை within two hour two or three hours நாங்கள் வந்து ஆல் அக்யூஸ்ட் ரெக்கார்ட் நாங்கள் வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரண்டரில் பிடிச்சிட்டுன்றாங்க. அது பிடிச்சிட்டுன்றது இன்னும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஏன் சொன்னால், குறிப்பாக வந்து இப்போ நம்ம முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு அக்யூஸ்டு யார் என்று ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த குடும்பத்தார் தான் பண்ணணும். அந்த குடும்பத்தார் பண்ணலை, யார் என்ற புகாரே கொடுக்கல.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல sir?
CCTV footage CCTV ஃபுட்டேஜில் வந்து முகம் வந்து தெளிவாக தெரியும். இப்போ நீங்கள் நானும் அந்த இடத்துல நடந்து போனாலும் நடந்து போகிறது நீங்கள் தான் நான் தான்ன்றது தெரியாது. அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணுவாங்க, காவல்துறை அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த முகம் யாருது, யார் நபர்ன்றது ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படின்னு சொன்னால், காவல்துறை சொன்னதை வச்சு அஞ்சு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அஞ்சு ஸ்பெஷல் டீம் துரிதமாக நடவடிக்கை எடுத்தால் குறைஞ்சபட்சம் க குற்றவாளிகளை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஓ இருபத்தி நாலு மணி நேரம் தேவைப்படும்.
சார், இப்போ அவங்க தான் சரண்டர் ஆயிருக்காங்க, நாங்கள் தான் செஞ்சோம் சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் செய்யலை, எங்களுக்கு தகுந்த ஆதாரம் இல்லைன்னா காவல்துறை சொல்லுவாங்க.
இல்லை, நீ நீங்கள் தான் சரண்டர் ஃபஸ்ட்டு சரண்டர்ன்னு சொன்னால் இல்லை இல்லை சரண்டர்ன்னு சொல்லும்போதே அந்த ஆளுமை யாருன்ற கேள்வி நான் வச்சேன் நான், புரியுதுங்களா?
ஃபஸ்ட்டு எட்டு பேர் சரண்டர் தான் நான் வந்துச்சு சார். ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது காவல்துறை என்ன சொல்லி சரண்டர் ஆகலை அவங்க. அதாவது ஊடகவியலாளர் கேட்குறாங்க கமிஷன்கிட்ட, சரண்டர் ஆனாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்றாங்க. அப்போ காவல் சொன் துறை சொன்னதை வச்சே நம்ம கேள்வி எழுப்பணும்னு சொன்னால், அப்போது கொலை நடந்த ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே வந்து காவல்துறைக்கு இன்னின்னார் தான் குற்றவாளின்னு எப்படி தெரிஞ்சுது? நான் சொல்கிறேன், காவல்துறை அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருந்தாலும் குற்றவாளிகள் இந்நேரம் தெரியறதுக்கு ஓ இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு நாள் தேவைப்பட்டிருக்கும். அந்த ஒரு நாளைக்கு பிறகு தான் இப்போ நீங்கள் தான் நான் தான் அப்படின்னு குற்றவாளின்னு தெரிஞ்சுதுன்னா, அதன் பிறகு நீங்கள் எங்கே இருக்கீங்க நான் எங்கே இருக்கீங்கன்னு முகவரி தேடணும். முகவரி தேடி பிரித்து நம்ம வீட்டுக்கு போய் சோதனை பண்ணாங்கன்னா நீங்களும் நானும் கொலை பண்ணிட்டு வீட்டில் போய் தூங்கிட்டு இருக்க மாட்டோம், புரிஞ்சுங்களா? அப்போது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க துரிதமாக செயல்பட்டிருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகியிருக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க. ஆனால் காவல்துறை ரெண்டு மணி நேரத்தில் நான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும்போது இதில் அதிகமான மர்மங்கள் இருக்குன்ற நான், புரியுதுங்களா? என்ன மர்மங்கள்னா, அப்போ குற்றவாளிகள் வந்து கொலை செய்வதற்கு முன்னாடி காவல்துறைக்கு சொல்லிட்டு போய் கொலை கொலை பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது.
சார், எப்படி சார் அது சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்களே?
சாத்தியம் இல்லை. அப்போ காவல்துறை அப்படி எப்படி சொல்லலாம், நாங்கள் ரெண்டு மணி நேரத்தில் பிடிச்சிட்டோன்னு எப்படி சொல்லலாம்? குற்றவாளிகள் நாங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிட்டோன்னு ஒரு கமிஷனர் எப்படி சொல்லலாம்?
ஒரு வேளை ஒரு வேளை சரணடைஞ்சிருந்தாங்கன்னா இந்த சந்தேகங்கள் கிடையாது.
கிடையாது.
ஆனால் யார் ஆளுமைன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்.
ஸோ இதற்கப்புறம் பார்த்தோம்னா இந்த என்கவுண்டர் விஷயத்துலையுமே நிறைய மர்மங்கள் இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் இதை இதை நீங்கள் இப்போ முதல்ல நான் இதை கேட்டேன் இல்லைங்களா, இது இது இந்த சந்தேகம் இருக்குது.
ஆமா. ம்.
இந்த காரணத்தை கொண்டு தான் கமிஷனர் அவசர அவசரமாக ஏன் மாற்றுறாங்கன்னு சொன்னால், அவர் முன்னுக்கு பின் ப்ரெஸ்ஸில் சொன்னார் பார்த்தீங்களா, சரண்டர் இல்லை நாங்கள் பிடிச்சோம் பிடிச்சோன்னும் போது நிச்சயம் இது கேள்வி நான் மட்டும் எழுப்பலை, இதுமாரி நிறைய பேருக்கு இந்த கேள்வி எழும். இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு நிறைய பேருக்கு எப்படி எப்படி அக்யூஸ்டை இவங்க ரெக்கவர் பண்ணாங்க, எப்படி ஐடென்டிஃபை பண்ணாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்றது கன்ஃபார்ம் பண்ணாங்க, ஐ வித்தின் டூ ஹவர்ஸில் எப்படி பண்ணாங்கன்னும் போது அப்போ குற்றவாளிகள் யாருன்றது காவல்துறைக்கு தெரியுமா? அப்போ இப்படி ஒரு கொலை நடக்க போகுதுன்றது காவல்துறைக்கு தெரியுமா? நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தால் அப்போ ஏன் காப்பாற்றாமல் விட்டாங்க? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும், புரியுதுங்களா? அப்போ பிடிச்சிட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணால் கமிஷனரை மாற்றினாங்க. அந்த மாற்றினதுக்கு காரணமே இதுதான். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா இந்த கேள்விகள், இந்த ரெண்டு விஷயமே வந்து ஒரு குழப்பமாயிட்டு என்னடா முட்டாள்தனம் பண்ணிச்சு காவல்துறை அப்படின்னு காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு இந்த சந்தேகம் இருக்குது.
இந்த கைது, சரண்டர், இந்த ரெண்டு வார்த்தைகள்.
ஒரு காலம் அவங்க சரண்டர் ஆகியிருந்தாலும் சரண்டர் ஆகிட்டாங்கன்னு அவசர அவசரமாக வெளியிடாமல் இவங்க என்ன பண்ணியிருக்கணும், காவல்துறை இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களே காவல்துறையை மப்டியில் போய் சில வழக்கறிஞர்களை வச்சு நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகிற மாதிரி இருக்கணும். நீதிமன்றத்துலேருந்து இவங்க வந்து கேட்ச் பண்ண மாரி கொண்டு வந்திருக்கணும். அது அதாவது இவங்க நடு அதாவது காவல்துறையுடைய நாட அதாவது சொன்னாலும் பொய்யே சொன்னாலும் பொருந்த சொல்லுன்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி காவல்துறை செஞ்ச தவறுகள் வந்து ஒன் பை ஒன் தவறு செஞ்சிருக்கு இந்த விஷயத்தில். அப்படின்னும்போது அப்போது இதில் நிறைய சந்தேகங்கள் ஏழ ஏழ தான் கமிஷனரை மாற்றுறாங்க அவங்க. வேறு ஒன்றையும் கமிஷனரை மாற்றுறதுக்கு வேறு என்ன காரணமுமே இல்லை.
சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சுன்னு தானே சார் இது.
இல்லை, சட்டம் ஒழுங்குன்னு சொல்லும்போது அதை இப்போது வந்திருக்கிற கமிஷன் மட்டும் சட்டம் ஒழுங்குல தானே இருந்தார், ஏடிஜிபியாக இருந்தார். அவருக்கும் அதில் பொறுப்பு இருக்குல்ல. காப்பா அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எப்படி டிஜிபிக்கு முக்கியமோ அதே போன்று ஏடிஜிபிக்கு முக்கியமோ அது பிறகு கமிஷனருக்கு தான். கமிஷனரை மாற்றிட்டாங்கன்றதுக்காக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தவர் தூக்கிட்டு வந்து கமிஷனராக போட்டால் சட்டம் ஒழுங்கு காத்திர முடியாது.
சார் இப்ப சென்னையில மட்டும் மாத்தியிருந்தா பரவாயில்ல. கிட்டத்தட்ட பதினெட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றப்பட்டிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு முழுக்கவுமே இது நடந்திருக்குல்ல.
இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேன். அதாவது வேறு எதனா ஒரு திறமையான அதிகாரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்கள தூக்கிட்டு வந்து போட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் லாஜிக்காக வந்து அவர் திறமையானவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தார் பாருங்கள், இந்த நடந்த உடனே காவல்துறை இது தமிழக அரசு உடனே தூக்கி இவரை போட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், சட்டம் ஒழுங்கு இவர் இருந்தவருங்க, ஏடிஜி அதாவது அருண் சார் வந்து சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தவர், புரியுதுங்களா? இப்போ இந்த கொலை நடந்துச்சுன்னும் போது இந்த கொலையை தடுக்க, அந்த கொலை நடக்காமல் தடுக்கிறதுக்கு உண்டான பொறுப்பு எப்படி கமிஷனருக்கு இருக்கணும்னு சொல்லி கா தமிழக அரசு நினைச்சதோ அதேமாரி ஏடிஜிபிக்கு அந்த பொறுப்பு இருக்குன்றேன். அப்போ அவரே தூக்கிட்டு வந்து கமிஷனராக போட்டதுனால ஒரு பெரிய இது இல்லைன்ற சட்டம் இவர் வந்ததுனால சட்டம் ஒழுங்கு காத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்றேன் நான். அவர் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி தான் இருக்கார் அவர். இந்த கேள்வியை மெயின் முன்வைக்கிறேன் நீங்கள் முதல்ல. அவர் ஏதோ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தார், அவர் தூக்கிட்டு வந்து திறமையானவர் தூக்கிட்டு வந்து போட்டாங்க பாரு தமிழக அரசு, அதான்டா டிஎம்கே, அதான்டா சமூக நீதி அரசுன்னு மாத்தட்டி சொல்லிக்கலாம். அவரும் அதில் இருந்தவர் தான் அப்படின்றது தான் இங்கே ஒரு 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 குறையாக நம்ம சொல்கிறோம், நம்ம பதிவு பண்ணுறோம் நம்ம, புரியுதுங்களா?
ஓகே.
அப்போது இப்படி இருக்குது. இப்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ வந்து அந்த நபர் அவங்க கொலைக்கு பயன்படுத்திய அந்த ஆயுதங்கள் மறைச்சி வச்சுருந்தாங்க. எங்கள் ரெடில்ஸுக்கு அந்த பக்கம், மதுரை மாயா ஏதோ ஒரு பக்கம் அங்கே மறைச்சி வச்சுருந்தாங்க. அங்கே எடுக்க வந்து அதிகாலையில் போகணும். அதிகாலையில் ஏன் போகணும்? பகல்லே போகலாம். பகலில் போகணுன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கொலை பண்ண ஒரு வழக்கு, அவங்க சார்பு மக்கள் வந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனை கூட பண்ணலாம்.
ம்.
அதனால் வந்து மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாதனால அதிகாலையில் போய் இவங்க வந்து ரெக்கவர் பண்ணுறது இயல்பு. இது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? அது மாற்று கருத்து இல்லை, அது காவல்துறை செஞ்சு சரிதான், புரியுதுங்களா?
ஓகே.
அதே நேரத்தில் எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை ரெக்கவர் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு தெஃப்ட் நடக்குது, திருடு நடக்குது. திருடு நடக்கும்போது கோல்டு எதுவுமே மறைச்சி வச்சுருவான். அப்போ அவனை ரெக்கவர் பண்ணதுக்கு கூப்பிட்டு போகும்போது லீடிங் செயின் போட்டு கூப்பிட்டு போவாங்க. ஹேண்ட் கப் இல்லை, ஹேண்ட் கப் பண்ணுறது இப்படி போடுறது.
ம்.
லீடிங் செயின் என்பது ஒரு நீட்டாக இருக்கும் செயின். எப்படி நாயெல்லாம் பிடிச்சி எடுத்து அந்த மாதிரி தான் ஒரு ஆள் போலீஸ் பிடிச்சிக்கிட்டு லீடிங் செயினை வந்து கூட்டு தான் போவாங்க. அதுவும் பெரும்பாலும் பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூற்றொம்போதுக்கு மேலே சதவீதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்யூஸ்டை வந்து வண்டியை விட்டு இறக்கவே மாட்டாங்க. வண்டியிலே உட்கார வச்சுட்டு எங்கே சொல்லுடான்னுவாங்க. அவன் சொல்லுவான், சார் இந்த புறம்ல இந்த இந்த திருமலையில் அங்கே தான் சார்.
சார், அவர் பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு இறங்குனதாகவும் அங்கேருந்து தப்பி பல கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த இடத்துல என்கவுண்டர் நடந்ததாகவும் தானே சொல்லுவோம்.
காவல்துறை சொல்கிற கதை திரைக்கதை வசனத்தை நீங்கள் நம்பினீங்கன்னா என்கிட்ட கேள்வி எழுப்பக்கூடாது இல்லையா? காவல்துறை என்ன சொல்கிறதோ அப்படியே நம்பினீங்கன்னு சொன்னால் அப்புறம் வேறு என்ன இருக்குது?
இல்லை, ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும்ல. இதை இதை செய்யறதுனால காவல்துறையினருக்கு இந்த நன்மை. இப்போ நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா எனக்கு இதனால இது இது என்னோட நன்மை அப்படின்னு இருந்தா தானே பண்ணணும். காவல்துறை சம்பந்தமே இல்லாம அதுவும் நம்ம இவ்வளோ டிபேட் கொண்டு வருவோம்னு தெரிஞ்சே இதை பண்ணுவாங்களான்றது தான் என்னோட கேள்வி.
அவங்கள அதை பற்றி கவலை இல்லைங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த என்கவுண்டரெல்லாம் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் நீங்கள் இவ்வளோ ஒரு கேள்வி எழுப்புறதுனால நான் சொல்கிறேன். இப்போ வந்து மணல்மேடு சங்கர்ன்ட்டு ஒரு நபர், அதாவது டெல்டா கிங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அவ்வளோ பவரான ஒரு நபர் அவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர். அவர் மதுரை சிறையில் இருக்கார். மதுரை சிறையில் இருக்கார். ஏற்கனவே அவருடைய ஆப்பனன்ட் பார்ட்டி வந்து முட்டரவி, அவர் திருச்சியில் இருந்தார். திருச்சியில் அவரை கொன்னுட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அவரை என்கவுண்டர் பண்ணோடனே தன்னை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் அவரை என்கவுண்டர் பண்ணாங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய தாய் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் மனு, உயர் நீதிமன்றத்தில் மனு, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சமுதாய மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து மனு எல்லாமே கொடுக்குறாங்க. இந்நிலையில் அவரை நீதிமன்றம் கொண்டு போகிறாங்க. எங்கே மதுரையிலேருந்து நீதிமன்றம் கொண்டு போகிறாங்க. நீதிமன்றத்தில் அவர் சொல்கிறார், சார் என்னை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த கோர்ட்டுக்கு கூட்டு அஞ்சு மணிக்கு கூட்டின்னு போய் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தஞ்சாவூரில் மணி அந்த நீதிமன்றத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நின்றுட்டு என்கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் இவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. நீதிபதி வந்து இவரை வந்து செக்யூர் பண்ணணும், வேறு எஸ்கார்டு போட்டு இவரை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்ற அளவுக்கு நூறு வழக்கறிஞர்கள் மேலே அங்கே வந்து வாதாடுறாங்க. அதேமாரி அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு நீ மேஜிஸ்ட்ரேட் சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் வண்டி போகுது. வண்டி போயிட்டே இருக்கும்போது வண்டி வேகமாக வந்த வண்டி தடம் பிறன்று பள்ளத்தில் விழுந்துட்டதாகவும், பள்ளத்தில் விழுந்த வண்டியிலேருந்து குதித்த யார் மணல்மேடு சங்கர், இன்னொரு ஆய்வாளர், ரெண்டு ஆய்வாளர் போகிறாங்க. ஒரு ஆய்வாளருடைய துப்பாக்கியை பிடுங்கி போலீஸை பார்த்து சுட்டுக்கிட்டே தப்பிக்க முயற்சித்தாலும், இன்னொரு ஆய்வாளர் சுதாரிச்சுட்டு அவருடைய துப்பாக்கியை கொண்டு மணல்மேடு சங்கரை தாக்கினார் என்றும், மணல்மேடு சங்கர் அதே இடத்தில் மரணம் அடைஞ்சார். இதுதான் என்கவுண்டர். எவ்வளோ நடக்குது பாருங்கள். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அப்புறம் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ப நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், புரியுதுங்களா? அவருடைய குடும்பத்தார் எல்லா தலைவர்களையும் பார்த்து மனு கொடுக்குறாங்க. எல்லாம் நடந்து கூட அந்த ஒரு படுகொலை, அதுவும் திமுக ஆட்சியில் நடந்தது தான். அதுவும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? நீங்கள் அவங்கள கொலை பண்ணுறதுனால என்ன இருக்குன்னு நீங்கள் கேள்வி இப்போ கேட்குறீங்க இல்லையா? இப்போ இந்த திருவெங்கடத்தை கொலை பண்ணுறதுனால போலீஸுக்கு என்ன நன்மை இருக்குன்னு. அப்போது இவர் இந்த மணல்மேடு சங்கரை கொல்றதுன்னா போலீஸுக்கு என்ன இருக்குது? போலீஸுக்கு என்ன இல்லை, போலீஸுக்கு பின்னாடி ஒரு ஆளுமை இருக்குது. அந்த ஆளுமை சொல்வதை போலீஸ் கேட்குது. அதுக்கு என்ன காரணம்னா, முட்டரவி இருக்காப்புல, முட்டரவிக்கும் அங்கே இருக்கக்கூடிய கே என் நேரு என்கின்ற அமைச்சர் இருக்கார், K N Nehru. K N நேருடைய தம்பி ராமஜெயத்துக்கும் ஒரு பிரச்சனை, நிலத்தக்கராறு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் வந்து வார்த்தை ஏதோ சொல்லிட்டாப்பையா, அதனால் வார்த்தை சொன்னதுனால அன்றைய திமுக அமைச்சராக இருந்த கே என் நேரு முதல்வர்கிட்ட சொல்லி, தமிழக முதல்வர் கலைஞர்கிட்ட சொல்லி, கலைஞர் என்ன பண்ணுறாரு, ஜாஃபர் சேட் என்ற ஏடிஜிபியை நியமனம் பண்ணுறாரு. அப்போ முட்டரவி என்ன பண்ணுறாரு, பிடிக்க போகும்போது அவர் தப்பிச்சு ஓடினார். அவரிடம் இருந்த ஆயுதத்தை கொண்டு காவலர்களை தாக்கினார். அதனால் என்கவுண்டர் பண்ணுறாங்க, முட்டரவியை போட்டு தள்ளிட்டாங்க.
ஓகே.
இது முழுக்க முழுக்க அரசியல், அதாவது அரசியல் படுகொலைன்னு பண்ணாங்க. என்னுடைய பார்வையில் அரசியல் படுகொலை. உடனே முட்டரவியை போட்டவுடனே திருவாரூர் மாவட்ட செயலர் இருந்த பூண்டி கலைச்செல்வம் வந்து, அவர் மாவட்ட செயலராக இருக்கார், பூண்டி கலைச்செல்வம். ஆமாம், பூண்டி கலைச்செல்வம் தான். இப்போ அவருடைய தம்பியே தான் இது மா எம்எல்ஏவாக இருக்கார், பூண்டி கலைச்செல்வம். அவர் திருவாரூர் மாவட்ட செயலாளர் திமுகவில். அவர் கொதிச்சு எழுப்புறார், என் தம்பி எப்படி நீங்கள் நம்ம ஆட்சியில் கொல்லலாம்? ஏன்னா அவரும் திமுக தான், முட்டரவியும் திமுகவினுடைய முக்கியமான யார், பூண்டி கலைச்செல்வம் கூட இருக்குது. இருந்தாலும் கே என் நேரு சொன்னார் என்ற ஒரே காரணத்துக்காக போட்டாங்க. அப்போ அவர் கொந்தளிச்ச உடனே அவர் என்ன சொல்கிறார், எனக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. யாரால் ஆபத்து இருக்குது? டெல்டா கிங்குன்னு சொல்லக்கூடிய மணல்மேடு சங்கரால் எனக்கு ஆபத்து இருக்குது. நீங்கள் முட்டரவி அவன் தான் என்னை பாதுகாத்துட்டே இருந்தான், அவனே நீங்கள் போட்டு தந்தா எந்த என்ன விடு, இவனை போட்டது சரி, அவனுக்காக போட்டேன், அவனை உனக்காக போடுறான். நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரை கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணாங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? போலீஸ் அந்த என்கவுண்டர் பண்ண போலீஸுக்கு என்ன லாபம்னா பத்து பைசா லாபம் இல்லை.
சொல்றாங்க, செய்றாங்க.
இதுதான் இது அரசியல் படுகொலைகள் எல்லாமே. இப்போ இது இது சம்மந்தமாக நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இதேமாரி பண்ணாங்க, நாங்கள் பாருங்கள் இவ்வளோ முறையிட்டு இருக்கோம், மீறி என்கவுண்டர் பண்ணியிருக்கு அப்படின்னு நீதிபதிக்கு போய் நம்ம முறையிட்டோம்னா நீதிபதிகள் என்ன பார்க்குறாங்கன்னா பெரும்பாலும் பல வழக்குகள் இருக்குது, இவன் தான் யோகியனா அப்படின்ற பார்வையில் தான் பார்க்குறானே தவிர, சட்டத்தை காவல்துறை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு இது ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்கின்ற அடிப்படையில் நீதிபதிகள் விசாரணை நடத்துனாங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து கொலை குற்றவாளி குற்றத்துக்கு ஆளாவாங்க அந்த காவல்துறையெல்லாம். இப்போ அதே அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் இந்த திருவங்கடத்தினுடைய கொலையை பார்க்கணும். நீங்கள் இப்போ நீங்கள் அதிகா அதிகாலை கூப்பிட்டு போனீங்க, லீடிங் செயின் போட்டு நீங்கள் வந்து ஒன்றுக்கு போகலைன்னா கூட சரி, பெரும்பாலும் சிட்டிக்குள்ளே ஒன்றுக்கு வருது, பாத்ரூம் வருதுன்னு சொன்னால் ஸ்டேஷனில் தான் நிப்பாட்டுவாங்க. இதுதான் புரோட்டோக்கால். அது போலீஸ் வந்து கண்ட இடத்துல நிப்பாட்டக்கூடாது வண்டியை, அந்த ஸ்டேஷனில் தான் நிப்பாட்டணும். சரி, நீங்கள் இருக்கும்போது காட்டு பகுதி, அங்கே வந்து யூரின் போகிறான்னு சொன்னோன்னா ஏ அந்த துப்பாக்கி ஏந்திய போலீஸு அந்த லீடிங் செயினோடு தான் அவனை ஒன்றுக்கு இருக்க விடுவாங்க.
புரியுதுங்களா? திறந்து விட்டு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வாடா சுற்றிட்டு அப்படின்னு சொல்லி போலீஸ் உட்காருதுன்னு சொன்னால் அந்தளவுக்கு கேவலமான தமிழக போலீஸ் இல்லை. நீங்கள் தமிழக போலீஸ் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. புரியுதுங்களா? அவனுக்கு இவங்களால் இல்லை, எதிரியால் பாதுகாப்பு வந்துச்சுன்னா அவனை விட்டாங்க போயிட்டு அவன் ஒன்றுக்கு இருக்க போனால் இல்லை டாய்லெட்டு போகிறதுக்கு போனால் அப்போ வந்து எதிரிகள் சூழ்ந்து அவனை கொன்னுட்டாங்கன்னா இவங்க தானே பதில் சொல்லணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ காவல்துறை அவ்வளோ பாதுகாப்பு தான் போகணும். அதை மீறி அவனை லைடிங் செயின் போடல, அவனை ஒன்றுக்கு இருக்க விட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக போட்ட திட்டமிடல் தான். அப்போ என்கவுண்டருன்றது அப்போ நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? அதாவது விசாரணை நிலுவையில் இருக்குது, விசாரணை முடியல இன்னும். அதாவது போலீஸ் பாஷையில் சொன்னால் investigation is going on sir அப்படின்வாங்க. விசாரணை நிலுவையில் இருக்கும்போது எப்படி ஒரு அக்யூஸ்டை வந்து நீங்கள் என்கவுண்டர் பண்ண, அப்போ என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னா அந்த என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அந்த திருவங்கடத்தோடு முடியல கதை, திருவங்கத்துக்கு மேலே கதை போகுது. அது முக்கியமான ஆளுமைகள் இருக்கலாம், அரசியல்வாதிகள் இருக்கலாம், முக்கிய பிரமுகர்கள் இருக்கலாம், ஏன் அமைச்சர், எம்எல்ஏ, எம்பிக்கள் கூட இருக்கலாம். அப்போ இவனை முடிச்சிட்டேன்னு சொன்னால் இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், இப்போ பாருங்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரே சொல்லிட்டாப்புல, ஒரு கொடூர கொலையாளியை கொல்லுவது என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்போ மக்களும் அப்படி தானே பார்ப்பாங்க. அதுக்காக தான் அந்த கொலை நடந்த வீடியோவை வெளியிடாமல் வச்சுருந்தது. இந்த என்கவுண்டர் பண்ண அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் தான் அந்த வீடியோ வெளியிட்டாங்க.
சார், அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸாக இந்த கேஸ் முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இனிஷியலாகவே என்ன சொல்றாங்க, கொலை நடந்த மறுநாளே இவர்கள் கொலை செய்யலை, அதுல சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான், நிறையா முடி வச்ச ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ அடுத்து அதை கிளாரிஃபை பண்றதுக்காக இந்த சிசிடிவியை அவங்க வெளியிடுறாங்க.
நம்புறீங்க நீங்கள் போலீஸை, போலீஸ் வெளியிட்டது நம்புறீங்க, அப்படி தானே?
சார், இப்போ நம்ம அந்த சந்தேகத்தை எழுப்பணுமா இல்லையா, அதுதான் என்னுடைய கேள்வி.
நான் சந்தேகத்தை எழுப்பணும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அமைதியாக இருந்தவங்க இப்போ ஏன் என்கவுண்டர் நியாயப்படுத்துறதுக்கு தான் அந்த வீடியோ வெளியிடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். என்கவுண்டரை வெளியிடுறதுக்கு, அதாவது என்கவுண்டரை நியாயப்படுத்தணும், அதே நேரத்தில் கொலை குற்றவாளி பொய்ன்னு சொல்கிறீங்க, இல்லை இவங்க தான் கொலை குற்றவாளின்றீங்க. அதுலேயும் கூட வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணுறது தான், இவங்க ஒரு இது பண்ணி அதாவது அதாவது இவங்க இவங்க தான் போனதுன்னு சொல்லி அந்த ஏரோ மார்க் போட்டு
சார், அந்த இடத்துல அந்த சிசிடிவி மட்டும் வரல சார், அது இல்லாமல் ஃபோட்டோஸும் வந்துச்சு. அவரை வாட்ச் பண்ண ஃபோட்டோஸ் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ செல்வமாக இருக்கட்டும், இல்லை அருளா இருக்கட்டும், இல்லை திருவேங்கடமா இருக்கட்டும், எல்லாருமே அங்கே நின்று இவரை வாட்ச் பண்ணுற ஃபோட்டோஸும் நமக்கு ரிலீஸ் பண்ணாங்கல்ல.
அதை தாங்க நான் சொல்கிறேன். நான் அவங்க குற்றவாளிகளே இல்லை, அவங்க கொலை பண்ணல, வேற ஒருத்தவங்க கொலை பண்ணாங்கன்னு திருமாவளவன் அண்ணன் விசிகாத்தினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாரி நான் சொல்லலை. அவங்க தான் கொலை குற்றவாளிகளாக இருப்பாங்க. ஆனால் அந்த கொலைக்கு பின்னாடி ஒரு மர்ம தேசம் இருக்குது. அந்த விசாரணையை மேற்கொண்டு இப்போ இவரை ஏன் முடி நீங்கள் இதையும் கேட்கலாம், சரிங்க அவங்க தான் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க தான் கொலை குற்றவாளின்னு, அவங்க ஏன் என்கவுண்டர் அவங்க வேணும்னு ஏன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அது பிஎஸ்பியாக இருக்கட்டும், மாயாவதியாக இருக்கட்டும், அல்லது அவருடைய மூலியமாக படித்த வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் இதை வந்து வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி பயங்கரமாக முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஒரு கால் இன்கேஸ் சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் சிபிஐ வந்து அப்படியே விசாரிச்சுட்டே வர்றாங்க. திருவேங்கடத்திட்டு விசாரிங்க. அப்போ திருவேங்கடம் சொல்லக்கூடிய முக்கியமான ஆளுமைகள் அவங்கள தமிழக அரசு தப்பிக்க வைக்க பார்க்குது. அவங்கள வந்து சிபிஐயில் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள தூக்குவாங்க. தூக்குனாங்கன்னா அது திராவிட மாடல் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக போயிடும். அப்போ இவனை முடிச்சிட்டாங்கன்னா அப்போது சிபிஐ கிட்டே இந்த ஒரு ஒரு கால் சி வழக்கு சிபிஐக்கு போகுது. சிபிஐ விசாரணை எடுக்கிறான். எட்டு பேர் ஒம்பது பத்து பேர்கிட்ட விசாரிக்கிறான். பதினொன்றாவது ஆள் யார்? திருவேங்கடத்தை விசாரிக்கணும். திருவேங்கடத்தை விசாரித்தா தான் திருவேங்கடம் தான் யார் யார் மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த கொலை செஞ்சாருன்றது தெரியும். இப்போ திருவேங்கடத்தோட முட்டு சோறு நின்றுடும் வழக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்போல் போலீஸை கொண்டு வந்தாலும் சரி, இது ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது.
இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு இப்போ திருவேங்கடத்துக்கு அமௌண்ட் வந்தது எங்கே இருந்துன்னு கண்டுபிடிச்சிடலாம், அவர் யார் யார்கிட்ட பேசினார்ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாமே கண்டுபிடிக்கும் போது அவருக்கு பின்னாடி இருக்கு.
நீங்கள் ஆயிரம் டெக்னாலஜி இருக்கட்டும் தம்பி, ஒரு அக்யூஸ்டு வந்து முடிஞ்சிச்சுன்னா சாப்டர் க்ளோஸு. நீங்கள் என்ன டெக்னாலஜி பயன்படுத்தினாலும் நீங்கள் திருவேங்கடம் செத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவருக்கு என்ன வந்தது, ஏது வந்து ஏது வந்து அவருடைய இன்வெஸ்டி அவ அதாவது அவருடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு தான் மஸ்ட்டு, முக்கியமானது. புரிஞ்சுங்களா? அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் சிபிஐ கிட்ட கொடுத்தான்னா அது அரசியல் ரீதியாக எது வேணாலும் மாறும் அது. அப்போ அந்த இதை வந்து இந்த வழக்கை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்துக்காக தமிழக அரசு போட்ட ஒரு படுகொலை தான் திருவேங்கடம் என்கவுண்டர் என்ற படுகொலை.
எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.